நடந்ததெல்லாம் சொல்றா. அடுத்த நாளும் போனி எலினாவை ஸ்கூல்ல மீட் பண்ணி, இது வந்து எமிலி பானட்டோட ஸ்பெல் புக், இதுலதான் வந்து எல்லா மந்திரமும் இருக்கு, இதுல நீ சொன்ன வந்து அந்த டிவைஸ் பத்தியும் இருக்கு அப்படின்னு சொல்றா. எலினா ஆமா இந்த டிவைஸோட ஒரு சின்ன பார்ட் தான் டேமன் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றா. போனி என்ன சொல்றா அப்படின்னா, எமிலி பென்னட் அப்படின்ற அந்த விச் கேத்ரினுக்காக அவங்க வாழ்க்கையை வந்து அர்ப்பணம் செஞ்சுட்டாங்க. ஆனா கேத்ரினால மத்தவங்க படுற கஷ்டத்தை அவங்களால பொறுத்துக்க முடியல. ஆனா கேத்ரினை எதிர்த்து அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இந்த புக் படி ஜானதன் கில்பர்ட் ஆக்சுவலா எந்த டிவைஸையுமே கண்டுபிடிக்கவே இல்லை. அவரு கண்டுபிடிச்சுன்னு நினைச்ச டிவைஸ் எல்லாத்தையுமே எமிலி பென்னட் தான் ஒரு மந்திரம் மூலமா வந்து வேலை செய்ய வச்சிருக்காங்க. கேத்ரினை ஒரு கண்ட்ரோல்ல வச்சுக்க தான் இப்படி அவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றா. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், இது எதுக்காக இசபெலுக்கு வேணும்ன்றது எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா அவங்க தேடுற இந்த டிவைஸ் வேம்பயர்ஸ்க்கு எதிராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெப்பன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டுட்டு இப்போ எலினா ஸ்டெஃபனை தேடிட்டு இருக்கா. அப்ப ஜெர்மி அங்க வந்து எலினா நீ ஆனாவை பாத்தியா, அவகிட்ட பேசினியா அப்படின்றத கேக்குறான். எலினாக்கும் ஒன்னும் புரியல. ஆனா கூட இன்னும் நீ பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவ பாக்குறா.